வரும் அக்டோபர் 18ஆம் தேதி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வந்து உச்சம் பெறுறார். கடக ராசியில் தான் குரு உச்சம் பெறுறது, எப்பவும் கடக ராசியில் தான். அந்த குரு உச்சம் பெறதுனால ரிஷப ராசிக்கு லாபாதிபதியான குரு பகவான், அதாவது 11ஆம் இடத்துக்குள்ளே குரு பகவான் உச்சம் பண்ணதுனால எல்லா வகையிலும் எதை தொட்டாலும் லாபமாக கிடைக்க போகுது. அதே சமயம் 8 குடையவராகவும் அதே வர்றார் குரு பகவான். அதனால் உங்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். எல்லா இடத்துலையும், அதாவது பணத்தை கொடுத்து வாங்குறது இல்லை பங்கு சந்தையில் போகிற எல்லாத்துலேயும் ஒரு எச்சரிக்கையே இருக்கணும். ஏன்னா 8 குடைவன் பொதுவாக பிறப்பு ஜாதகத்துலேயும் சரி கோச்சாரத்துலேயும் சரி உச்சம் பெறக்கூடாது. அது உச்சம் பெறார். ஆனால் அது லாபாதிபதியாக உச்சம் பெறதுனால லாபங்களும் கிடைக்கும். அதே சமயம் அதை இழக்கிற வாய்ப்புகள் இருக்கிறதுனால எல்லாத்துலேயும் எச்சரிக்கையாக இருக்கணும். உடல்நிலையிலையும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா 8 குடையவன் வந்து உச்சம் பெறார். 11 லாபாதிபதி உச்சம் பெறதுனால மிகப்பெரிய லாபங்கள், வெற்றி எல்லாம் கிடைக்கும். அதே சமயம் எல்லா திருமண தடையும் நீங்கும், குழந்தை பேர் எல்லா தடையும் நீங்க போது. அதே சமயம் ஒவ்வொரு விஷயத்திலும் எச்சரிக்கையாக எதாக இருந்தாலும் பார்த்து முடிவெடுக்கணும். ஏன்னா 8 குடையனாகவும் வர்றதுனால அது வந்து உச்சம் பெறதுனால கண்டிப்பாக ஒரு கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அதே சமயம் லாபமும் வந்து சேரும். இந்த குரு பயிற்சி 3 மாத காலம், அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வரைக்கும் 3 மாத காலம் கடகராசியில் தான் குரு பகவான் உச்சம் பெற்று இருப்பார். அப்புறம் வக்ரம் பெற்று திரும்பவும் மிதுன ராசிக்கு செல்வார். இதை வந்து லாபமும் இருக்கும், அதே சமயம் எச்சரிக்கையும் இருக்கும்.